Murugan விவசாய சேவை மையம் சார்பாக தமிழ்ச்செல்வன். இப்போ இந்த பதிவு எதுக்காக போட்டிருக்கோன்னா, நம்ம வீட்டு தேவைக்காக நம்மக்கிட்ட இந்த சூடோமோனாஸு, இன்செக்ட் கண்ட்ரோலரு, சி பயோசீமு அதெல்லாம் வாங்குறாங்க. அவங்க வந்து வீட்டு தோட்டத்துக்கு தேவையான காய்கறி விதைகள்லாம் நிறையா கேட்டிருந்தாங்க. நம்மக்கிட்ட எல்லா வகையான வீட்டு தோட்டத்துக்கு தேவையான காய்கறிகள் அனைத்துமே இப்போ நம்மக்கிட்ட கிடைக்கும். பந்தல் காய்கறியான புடலை, சொரை, பாவை, பூசணி, கீரை வகைகள், சிறுகீரை, பாலக்கீரை எல்லாமே, கொத்தமல்லி, கேர கிழங்கு வகைகள், கேரட்டு, பீட்ரூட்டு, கத்திரி, எல்லா வகையான மிளகா, எல்லா வகையான காய்கறி விதைகளும் நம்ம மாடி தோட்டத்துக்கு வீட்டு தோட்டத்துக்கு தேவையான காய்கறி விதைகள் நமக்கு சின்ன பேக்கில் கிடைக்கும். ஸோ உங்கள் தேவை என்னவோ, என்ன வகையான விதை வேணும்னு வாட்ஸ்அப்பில் இல்லைன்னா கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு இந்த விதைகளை பூரா கொரியர் பண்ணி விட்ருவோம். ஸோ நம்மகிட்ட எல்லா வகையான காய்கறி விதையும் இருக்குது. இந்த அப்படியே ஒரு டிஸ்பிளே காட்டுறேன் பாருங்கள். சொரக்காய் வகைகள், புடலை, பாவை, வெள்ளைப்பாவை, நாட்டுப்பாவை, முள்ளங்கி, பூசணி, வெள்ளரி, பீன்ஸு, வெண்டைக்காய், சிறுகீரை, பாலக்கீரை, சிவப்புக்கீரை, மணத்தக்காளி கீரை, தக்காளி, கத்திரி, மிளகாய், பீட்ரூட்டு, கேரட்டு, பூசணி, சிவப்பு பூசணி, வெள்ளை பூசணி, பீன்ஸ் வகைகள், இந்த மாதிரி எல்லா வகையான வீட்டு தோட்டத்துக்கு தேவையான காய்கறிகளும் நம்மகிட்ட கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.